மாறன் சீரியல் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து எந்திரிக்கிறாங்க. ராகவன் வந்து அந்த ஒரு நபர்கிட்ட வந்து பேசலான்னு போகிறப்ப ஏதோ ஒரு பொருளை வந்து தட்டி விட்டுறாங்க போல இருக்குது. உடனே வந்து வீராவை ஏஞ்சிடுறாங்க. நம்ம மாறனும் வந்து ஏஞ்சிடுறாங்க. ராகவன் மாட்டுக்கும் படிக்கட்டில் வேக வேகமாக போகிறாங்க. என்ன வீரா, நீ இன்னும் தூங்கவே இல்லையா? ஆமாம், நான் தூங்கலை, முழிச்சிட்டு தான் இருந்தேன். என்னடா சத்தம் எதுவும் போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் ஏதாவது பொருளை வந்து தட்டி விட்டேனா, நீ தூங்குமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறன் வெளியில் வந்து பார்த்தா என்னது இந்த பொருள் வந்து மேலே தானே இருக்கும், காற்றுலலாம் கீழெல்லாம் விழுந்திருக்கலாம், வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. நம்ம மாறன் அந்த இடத்துல கீழே இறங்கி வந்தோன்னே வந்து அப்படியே வந்து பேசுகிறாங்க. எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணி சும்மா சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க? சார் நான் என்ன சார் பண்ணுறது, நீங்கள் மிகப்பெரிய ஆள், உங்ககிட்ட வந்து நான் ஏதோ எனக்கு தேவைகளை வந்து கேட்கலான்னு வந்திருக்கேன். திருப்பி என்ன 50,000 வேணுமா? இப்போ தானடா கொடுத்தேன், திருப்பி எல்லாம் ரெடியெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி பேசுகிறாங்க நம்ம ராகவன். சார் கேட்குறதுக்குள்ளே ஏன் சார் இப்படி பாட்டப்படுறீங்க, எனக்கு ஒன்றும் 50,000லாம் தேவையில்லை. அப்பாடா கம்மியாக தான் கேட்பான் போல இருக்குன்னு ராகவன் வந்து யோசிக்கும் போதே எனக்கு 10 லட்சம் வேணும். எனது 10 லட்சம் வேணுமா? அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? என்ன நீ கேட்டப்பெல்லாம் வந்து நான் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு நினச்சியா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கொஞ்சம் பேசணுன்னே, சார் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது உங்கள் கடை எவ்வளோ பெரிய இது, அதில் எவ்வளோ வருமானம் வருது, இதெல்லாம் தெரியாமையா சார் நான் உங்ககிட்ட வந்து பேச போகிறேன்? அது பணம் வந்து செழிக்கிற இடம் சார், நீங்கள் வந்து அங்கேருந்து கேட்க வேண்டியதானே. யோ அது வந்து என்னோட கடை இல்லையா, நாங்கள் எல்லோரும் வந்து ஒத்துமையாக வந்து இருக்கோம், நான் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, அது எங்கள் அப்பாவோட கடை, வரவு செலவு கணக்கெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சார் எடுத்துக்கங்க சார், வேறு எதுலையாவது வந்து கணக்கை வந்து மாற்றி எழுதி வச்சிருங்க, உங்களால் முடியாதான் என்ன சார், திருப்பி திருப்பி நான் கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப மாறன் வந்து மொட்டை மாடிக்கும் வந்துடுறாங்க. ராகவன் வந்து கீழே வந்து யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. அந்த இடத்துல என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, அண்ணன் யார்கிட்ட வந்து பேசுகிறாங்க? ஏன்னா காருக்கு பின்னாடியிலேருந்து பேசுகிறாங்க. அவர் வந்து காரோட ஹைட்டோட கம்மியாக இருக்கிறனால மாறனுக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஐயோ யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. நம்ம ராகவன் மரியாதையாக இங்கேருந்து போ, என்னால் இப்போதைக்கு ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசினோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம அந்த சாட்சி. ஒன்றை வந்து சார் நான் வந்து அடுத்த வாட்டி கூட்டமாக வந்துடுவேன், நாளைக்கு நைட்டு வரப்போ வந்து எனக்கு பணம் என் கையில் வந்து இருக்கணும், பணம் இல்லைனா ஏகப்பட்ட பேர் வந்துடுவேன், அப்புறமேட்டு என்ன ஆகும், உங்கள் அப்பா வந்து உங்களை எப்படியெல்லாம் நினைப்பாங்கன்னு நினச்சி பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் போயிட்டாங்க. மாறன் மட்டும் கீழே இறங்கி வரத்துக்குள்ளே இவர் மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. கார் எடுத்துகிட்டு என்ன இவன் இவன் மாட்டுக்கும் போகிறான் ஒன்றும் புரியலையேன்னு சொன்னோன்னே கார் சாவியை எடுத்துகிட்டு இந்த நேரத்துக்கு எங்கேருந்து கிளம்புறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது திருப்பி வந்து பைக் எடுத்துகிட்டு பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து காரை ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டிட்டு இவர் மாட்டுக்கும் அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காப்புல. நிதானம் இல்லாமல் ஆகி எங்கே போயிருப்பான் ஒன்றும் புரியலையே, யார்கிட்ட இந்த நேரத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ராகவன் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. பைக்கை வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே பார்க்குறாங்க அந்த இடத்துல. டேய் நீயாடா இப்படி, என் அண்ணன் இப்படியெல்லாம் செய்யவே மாட்டானேடா, எங்கேயாவது வந்து சந்தோஷமாக எல்லாரும் இருந்தா எல்லாரு கூடயும் ஒத்துமையாக வந்து உட்காருவேன், இதையெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஆனால் நீ இப்போ இப்படியெல்லாம் பண்ணுவேன் நினச்சி கூட பார்க்கல.
மாறா என்னால் முடியல மாறா, என் மனசில் சோகம் நிறைய ஆயிடுச்சு. டேய் எக்காரணம் கொண்டும் நான் உன்னை பற்றி மாட்டி விட மாட்டேன்னு தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. அப்படி இருக்கும்போது ஏன்டா அது மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு இருக்க? இது நல்லதுக்கு இல்லைடா, நீயே வந்து மாட்டிக்க போகிற. சரி வண்டி எடு, காரில் போகலாம். திருப்பியும் காரை வந்து நானே ஓட்டுறேன். ஏன்பா நீ கார் ஓட்டுனதே போதும்பா, நீ தெளிவாக இருந்து கார் ஓட்டுனப்பயே வந்து நம்ம குடும்பத்தை தலைகீழாக மாற்றிட்ட. இப்போ என்றானா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறியா? போதும்பா சாமி அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அப்போனா நான் தான் ஓட்டுவேன் கார் ஓட்டுறதா இருந்தா அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சோன்னே நம்ம கார்லேயே போக வேணாம், காரை வந்து காலையில் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டு ஒரு பக்கம் பைக்லேயே வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு வரைக்கும் வந்துட்டாங்க. எல்லாரும் என்னை பற்றி எப்படியெல்லாம் மதிப்பு மரியாதையை நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் தெரிய போகுது. ஆனால் மாறா உன்கிட்ட கூட சில விஷயம்லாம் மறைக்கிற மாறா அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். ஏன்டா அப்படியெல்லாம் புலம்பிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு வண்டியை வந்து அணைச்சிடுறாங்க. கீழே வந்து உட்காந்துடுறாங்க நம்ம ராகவன். என்னால் இங்கேருந்து வர முடியாதுடா, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ராகவா நீ பண்ணுறதெல்லாம் தப்பாக தெரியுது, அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அன்னைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? கண்மணி இப்போ தாண்டா என்ன ஒரு மனுஷனாகவே பார்க்குறா, பழைய விஷயம் எல்லாத்தையும் மறந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் தெரியுமா? ஆனால் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்மணி என்னை தூக்கி போட்டுட்டு அவள் மட்டும் போயிடுவாடா. அவங்க அண்ணனுக்கு நடந்த விஷயத்துக்கெல்லாம் நான் தான் காரணம்னு தெரிஞ்சா என்னத்துக்கு ஆகுறது? நீயா வந்து சொல்லி மாட்டிக்காத, இந்த விஷயம் முடிஞ்சு போன விஷயம், அவன் வேற ஏதோ வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான், அந்த சாட்சி வந்து சொல்லிட்டு இருக்கு, நீ தேவையில்லாம வந்து மாட்டிக்காத அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நீ யார்கிட்ட முதல்ல வந்து பேசிக்கிட்டு இருந்த, நான் வரத்துக்குள்ளே வந்து கார் எடுத்துகிட்டு போனியே, பிரச்சனை மாறா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாக்கெல்லாம் தெரிய போகுது. டேய் அப்பா வந்து வீட்லேயே இல்லை. அப்பா வீட்டில் இருக்காங்கன்னு தானே சொன்னேன். அப்பா வீட்டில் இல்லை, முதல்ல வந்து நீ பேசாமல் வானோன்னே வீரா ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க நம்ம ராகவனை. நான் இவனை பத்திரமா வந்து வச்சு இவனை பார்த்துக்கிறேன், நீ மாட்டுக்கும் வெளியில் போய் தூங்கிக்கிறியா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், கண்மணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிடும், ஏன் இவர் இந்த மாதிரி நிதானம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரியல ஏதோ வந்து சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட்டு வந்துட்டான், பிரச்சனையாயிடக்கூடாதுன்னு தானே நான் இது மாதிரிலாம் வந்து செய்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, அப்பா என் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க வீரா, அதை நானே வந்து கெடுக்கிற மாதிரி செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து புலம்புறாங்க. வீரா நீ போமா, அவன் வந்து நிதானம் இல்லைன்னா அவன் என்ன பேசுகிறான் ஏது பேசுகிறான்னு அவனுக்கே தெரியாது, என்ன சொல்கிறான், கடையில் ஏதோ பிரச்சனையா அதனால தான் வந்து இவன் இது மாதிரி புலம்புறானா என்ன ஏதுன்னு தெரில, நானாக ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன், அவன் தெளிவானதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கலாம், நீ இங்கேருந்து போறியா மாறா, நீ எவ்வளோ பெரிய மனுஷன் மாறா, நீ இல்லைன்னா என் வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறதுங்கிற மாதிரி புலம்புறாங்க நம்ம ராகவன். என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆனால் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல, ராகவனுக்காக வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு தெரியலையே நம்ம மாறனுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க வீரா. சரி நம்ம வள்ளி ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு அரைகுறையாக அவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்குறாங்க. நம்ம வீரா கேட்டுட்டு அப்படியே வள்ளி ரூமுக்கு வந்து போகிறாங்க.
நீ ஏன் இப்பயே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து உளறிடுவ போல இருக்கே, வீராக்கு தெரிஞ்சுச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, அமைதியாக தூங்குற வழியை பாடுறான்னு கதவை தட்டுறாங்க. என்ன நீ இந்த நைட்டு வந்து இங்கே வந்திருக்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவும் பிரச்சனையா? இல்லை, ராகவன் வந்து வந்திருக்காப்புல, நிதானம் இல்லாமல் கண்மணிக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிடுன்னு சொல்லிட்டு தான் எங்கள் ரூமுக்கு வந்து மாறன் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான், அதனால தான் உங்களை பார்க்குறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வீரா. உடனே வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக வந்து புரியல நம்ம வள்ளிக்கு. அவன் எப்போதுமே அப்படிதாம்மா, அடுத்தவனை யார் இருந்தாலும் சரி விட்டு கொடுக்க மாட்டான். ஆனால் அதுவே வந்து ராகவன்னா அவனுக்காக என்ன வேணான்னு செய்வாம்மா, உனக்கு அவனை பற்றி எதுவும் தெரியாதுல்ல, கூடிய சீக்கிரம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீராவும் நம்ம மாறனும் வந்து அடுத்த நாள் கடையில் வந்து கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த சாட்சி வந்து பணம் கேட்டிருந்தாங்கல்ல, அவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு என்கிட்ட வந்து ஒரு அமௌண்ட் வந்து வரப்போகுது, அதை வச்சு சந்தோஷமாக நான் இருக்க போகிறேன், கூடிய சீக்கிரம் நான் செட்டில் ஆகிடுவேன் தான் நினைக்கிறேங்கிற மாதிரி இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி. ஒரு பக்கம் மாறனும் வீராவும் வந்து பைக்கில் வரப்ப வீரா மட்டும் சிரிச்ச முகமாக சிரிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன ஆச்சு, ஏன் சந்தோஷமாக சிரிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா விடுப்பா அப்படிங்கிறாங்க நம்ம வீரா. சொல்ல போறியா இல்லையா? இல்லைப்பா நான் சொல்லுவேன், இருந்தாலும் உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் எதுக்கு நீ மூக்க நுழைக்கிற? அதாவது ஒருத்தவங்க சிரிக்கிறாங்கன்னா அதை என்ன ஏதுன்னு சொல்லி மற்றவங்கள்ட்ட சொன்னால் அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு சின்னதாக வந்து பேசிக் நாலேஜ் கூட உன்கிட்ட இல்லையா? ஓ அந்த அளவு சொல்கிறியா, சரி உன்னை கலாய்க்க வேணான்னு பார்த்தேன், சரி கலாய்ச்சிருவோம். நீயே வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருப்ப, உன்னை வந்து வீட்டில் வந்து கொண்டு வந்து விட்டுறது பல பேருக்கு ஒரு பொழப்பாகவே இருந்திருக்கு. ஆனால் நீ வந்து ராகவனை கூட்டிகிட்டு வந்த பத்தியா, அல்டிமேட்டு போ, என்னம்மா நீ வந்து திருந்திட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து கேட்குறாங்க. இதுக்கு நான் கேட்காமே இருந்திருப்பேனே, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்ல வேணான்னு பார்த்தேன், நீ தான் கேட்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அந்த சாட்சியை வந்து பார்த்துடுறாங்க நம்ம மாறனும். ஒரு பக்கம் வீராவும் இவனை பிடிச்சி விசாரிச்சா எல்லாமே தெரிஞ்சிடும், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நான் வந்து கேட்க தான் போகிறேன், அவன் மட்டும் இடக்க முடக்க ஏதாவது பேசி என்கிட்ட மாட்டட்டும், அதுக்கப்புறம் உண்டுலன்னு ஆக்குறேங்கிற மாதிரி மாறன் வந்து அதிரடியாக அவங்க முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி காட்டணும்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.